ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai Nila Audio Novels வழங்கும் உயிராக நானே உறவாகினேனே நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்பது. தன் ஆறுயிர் தோழி திருமணம் முடிந்து தன்னை பிரிந்து போகப் போகிறாள். தனக்காக தன் தாய் தந்தையர் ஆசை ஆசையாக செய்து வைத்திருந்த நகைகள் இன்று இளம்பிறையின் கைகளுக்கு போய்விட்டது. தன் வயதை ஒத்த இளம்பிறையின் திருமண நிச்சயதார்த்த வைபவத்திற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடைபெற தொடங்கிவிட்டது. ஆத்மிகாவை பொறுத்தவரையில் மேற் சொன்ன எதுவுமே அவளது மனதினை பாதிக்கவில்லை. அதற்கு மாறாக தன் தங்கையின் நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதீப் மறுநாள் ஊர் திரும்ப போகிறான். வெகு நாட்களுக்கு பிறகு, பல மாதங்களுக்கு பிறகுதான் அவனை பார்க்க போகிறோம். இந்த ஒரு நினைவே ஆத்மிகாவின் மனம் எங்கும் வியாபித்து நின்றிருந்தது. இளம்பிறைக்காக தன் தாயும் இளம்பிறையின் தாயாரும் பட்டு சேலைகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்க, தோழிக்காக சேலை செலக்ட் பண்ண போவதாக கூறிக்கொண்டு அவர்களுடன் வந்திருந்த ஆத்மிகா இளம்பிறையை அழைத்து கொண்டு ஆண்களுக்கான ஆடைகள் இருக்கும் பகுதிக்கு வந்து பிரதீப்பிற்கான ஆடையை ஆசை ஆசையாக பார்வையிட்டு கொண்டிருந்தாள். இந்த ஷர்ட் நல்லா இருக்குல்ல இளா? மாமாக்கு இந்த கலர் பொருத்தமாக இருக்கும். சார் அதை பில் போட்டுடுங்க. அப்புறம் ஜீன்ஸ் பேண்ட் எங்கே இருக்குது?
ஹம்.
அந்த ஷர்ட்டுக்கு இந்த காட்டன் ஜீன்ஸ் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் இளம்பர. இதையும் பில் செக்ஷனுக்கு அனுப்பிடுங்க சார். இந்த டிஷர்ட் கூட நல்லா இருக்கு, இதையும் அதோட சேர்த்து பில் போட்டுடுங்க. ஆத்மிகா ஒவ்வொன்றையும் வெகு கவனமாக பார்த்து ரசனையுடன் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்க, அவள் அருகில் நின்றபடி அமைதியாக பார்த்து கொண்டிருந்த இளம்பிறைக்கு ஆத்மிகா தன் அண்ணனின் மீது கொண்டிருக்கும் ஆழமான அன்பினை புரிந்து கொள்ள முடிந்தது.
போதும் ஆத்மிகா, அண்ணன் இப்போவே கை நிறைய சம்பாதிக்க தொடங்கிட்டான். ஏற்கனவே போதும் போதுங்கிற அளவுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கி குவிச்சு வச்சிருக்கான். அது நல்லது தானே இளம்பர? ஆஃபீஸுக்கு போகும்போது மற்றவங்களை விட அத்தான் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்க வேணாமா? அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதே தேவையில்லை ஆத்மிகா. எப்படி இருக்கணும்னு அண்ணனுக்கே நல்லா தெரியும். ஆனால் உன் அண்ணனை பற்றி அவரை விட எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இளம்பர. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நல்லபடியாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு மாமா எப்பவுமே ஆசைப்படுவார். இல்லை ஆத்மிகா, உன் என்ன தப்பு. என் அண்ணனை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, அதுதான் உண்மை. ஆனால் இந்த உண்மையை நான் எப்படி உன்கிட்ட சொல்கிறது ஆத்மி? ஆத்மிகாவின் தோள்களை அணைத்து கொள்ள தோழியை தன் கள்ளமற்ற சிரிப்புடன் தானும் அணைத்து கொண்டாள் ஆத்மிகா. யாருமில்லா தனியரங்கில் ஒரு குரல் போலே நீ எனக்குள்ளே எங்கோ இருந்து நீ என்னை இசைக்கிறாய். இப்படிக்க உன் இதயம் என்ன சொல்வேன் இதயத்திடம், தினமும் உன்னை தேடும், என் பேச்சை கேட்காமல் உன்னை தேடும். அன்றைய இரவின் தனிமையில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்க உறக்கமின்றி தவித்துக் கொண்டிருந்த ஆத்மிகாவின் செவிகளில் பொருத்தியிருந்த ஹெட்போனின் வழியாக கேட்ட பாடல் அவளுடைய மனதினை எதிரொலிப்பதைப் போல எழுந்து மனதினை நினைவலைகளால் நனைக்க ஆத்மிகாவின் விழிகளில் இருந்து கசிந்த கண்ணீர் சத்தமின்றி தலையணையை நனைக்கத் தொடங்கியது. ஏன் அத்தான் இப்படி இருக்கீங்க? உங்களுக்காக இங்கே ஒருத்தி ஏங்கி தவிக்கிறது உங்களுக்கு தெரியாதா? அட்லீஸ்ட் ஃபோனுலையாவது என்கிட்ட பழைய மாதிரி அன்போட பேசுங்க அத்தான். ஆத்மிகாவின் மனம் தனக்கு தானே உள்ளூர பேசிக்கொண்டிருக்க அவளது விழிகளோ அரை இருளிலும் ஒளிர்ந்து கொண்டிருந்த கடிகாரத்தின் முட்களின் மீதே நிலைத்திருந்தது. அதிகாலை வேளையில் தன்னையும் அறியாமல் அயர்ந்து உறங்கிவிட்டவள் ஹாலில் இருந்து கேட்ட குரலொலியினால் உறக்கம் காணாமல் போய்விட பதைபதைப்புடன் படுக்கையில் இருந்து எழுந்து அமர்ந்தாள். அ அத்தா வந்துட்டாரா? வேகமாக எழுந்தவள் ஆவலுடன் ஹாலுக்கு செல்லும் முன்பாக அறையில் இருந்த கண்ணாடியில் தன் உருவம் பார்த்து தன்னை திருத்தி கொண்டு ஹாலுக்கு ஓடி வர ஹாலில் அமர்ந்த லிங்கேஸ்வரனுடன் மரியாதையும் பணிவுமாக உரையாடி கொண்டிருந்த பிரதீப்பின் பார்வை ஆத்மிகாவை கண்டவுடன் மலர்ந்து விரிய லிங்கேஸ்வரன் அறியாத வகையில் கேள்வியாக புருவம் உயர்த்தி இறுகியவனை கண்ட ஆத்மிகாவின் இதயம் பார்த்து மனம் வீச தொடங்கியது.
என்னடா ஆத்மி, அத்தா வந்திருக்கா, எப்போ வந்திருக்கீங்கன்னு கேட்காம அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்க?
கையில் காஃபி டம்ளருடன் வந்த சாயாதேவி படுக்கை அறையின் வாசலில் சுவரில் சாய்ந்து நின்றிருந்த ஆத்மிகாவை பார்த்து கண்டிப்புடன் கூறியபடியே பிரதீப்பிடம் காஃபியை கொடுக்க பிரதீப்பின் பார்வை மீண்டும் ஆத்மிகாவின் புறமாக திரும்பி அவனது புருவங்கள் மீண்டும் கேலியாக உயர்ந்து இறங்கியது. கள்ளன் எப்படி சைட் அடிக்கிறான் பாரு, இங்கே இருக்கும்போது இப்படி சைட் அடித்து ஆளை மயக்க வேண்டியது, அப்புறம் ஊருக்கு போனதுக்கு பிறகு நினைவே இல்லாதது போல நடந்து மனசை நோகடிக்க வேண்டியது. ஆத்மி, உன்னைத்தான் சொன்னேன். எப்போ வந்தீங்க தான்? நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? ஆத்மிகா அழுத்தம் திருத்தமாக பல்லடுக்கில் வார்த்தைகளை கடித்து துப்ப அதனை கேட்ட லிங்கேஸ்வரன் வாய்விட்டு சிரித்து விட்டார்.
<laughs> இப்படி விசாரிக்கிறதுக்கு பதிலாக நீயே பிரதீப்பை நாலு அடி கூட அடிச்சிருக்கிற ஆத்மி. அவ்வளவு கர்ண கொடூரமாக நல்லா விசாரிக்கிற.
ம், நீங்கள் சொல்கிறது கூட சரிதான்ப்பா. இவரையெல்லாம் அடித்தா கூட தப்பே இல்லைப்பா.
எது ஆத்மி, செம்ம கோவத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. இங்கே பாரு பிரதீப், எதுக்கும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்பா.
லிங்கேஸ்வரன் விஷமமாக கூறியபடியே எழுந்து வாயில் புறமாக சென்றுவிட பிரதீப்புடன் தனிமையில் விடப்பட்ட ஆத்மிகா தவிப்புடன் அவனையே பார்த்தபடி வந்து பிரதீப்பின் எதிரே அமர்ந்து கொண்டாள். கொஞ்சம் இளைச்ச மாதிரி தெரியுறீங்களே அத்தான், வேலை அதிகமா?
ஏன் இப்பெல்லாம் சரியாக ஃபோனே பேச மாட்டேங்கிறீங்க அத்தான்? எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? பிரதீப் வாய் திறந்து பேச தொடங்கும் முன்னரே அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்ட ஆத்மிகாவை பார்த்த பிரதீப்பின் முகத்தில் வியப்பு தோன்றியது. முன்பெல்லாம் ஆத்மிகாவை தன் புறமாக கவர்ந்து கொள்ள வேண்டும், அவளது மனதிற்குள் எப்படியாவது இடம் பிடித்துவிட வேண்டும் என்கிற ஆர்வத்துடன் பிரதீப் தான் அதிகமாக பேசிக்கொண்டிருப்பான். எப்போதும் அத்தையின் வீட்டிலேயே தவம் கிடப்பது, ஆத்மிகாவை பார்க்கும் போதெல்லாம் விளையாட்டும் கேலியுமாக அவளை வம்பிழுப்பது, ஆத்மிகாவிற்கு பிடித்ததைப் போல நடந்து கொள்வது, எப்போதாவது அரிதாக கிடைக்கும் தனிமையில் கள்ளத்தனமாக ஆத்மிகாவை நெருங்கி நின்று அவளை வாசம் பிடிப்பது, அப்போது சிணுங்கியபடி விலகும் அவளை மென்மையாக தொட்டு அணைப்பது என ஆத்மிகாவை தன் வசப்படுத்தும் முயற்சிகள் அனைத்தையும் இடைவிடாது செய்து கொண்டிருக்கும் பிரதீப்பிற்கான பதிலாக ஆத்மிகா வெட்கத்துடன் அவனை பார்த்து சிரிப்பது ஒன்றே அதிசயமானதாக இருக்கும். ஆனால் இன்றோ அவன் எதுவுமே பேச வேண்டிய அவசியமே இல்லை என்பது போல ஆத்மிகாவின் சரமாரியான கேள்விக்கணைகள் அவள் அவன் மீது கொண்டிருக்கும் அன்பினை பறைசாற்ற பிரதீப்பின் மனதிற்குள் வெற்றி களிப்பு தோன்றியது. இனி தன் வளமான எதிர்காலத்தை பற்றி தான் எவ்வித கவலையும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது புரிந்தவனாக வரவழைத்து கொண்ட மென்மையுடன் பிரதீப் ஆத்மிகாவை கண்ணுமிக்காமல் நேராக பார்த்தபடி அமைதியாக அமர்ந்திருக்க அவனது பார்வைக்கு நாணியவளாக முகம் சிவந்தாள் ஆத்மிகா.
சரிப்பா பிரதீப், நீ முதல்ல போ, நான் இதோ வந்துக்கிட்டே இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லுப்பா. மாமாவுக்கு டிஃபன் ரெடி பண்ணி வச்சுட்டு நானும் வந்துடுறேன்.
சரிங்க அத்தை, நான் கிளம்புறேன். அப்புறம் நாளைக்கான சாப்பாட்டை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிடலான்னு நினைக்கிறேன் அத்தை. ஏன்னா ராகுல் ஃபேமிலி கொஞ்சம் வசதியானவங்க இல்லையா, அவங்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் டீசன்சி எதிர்பார்ப்பாங்க.
அதுவும் சரியான யோசனை தான் பிரதீப். நீ கொஞ்சம் இரு, உன் மாமாவை கூப்பிட்றேன். என்னென்ன சாப்பாடு ஆர்டர் கொடுக்கணும்னு முடிவு சொல்லிட்டீன்னா அவரே ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்தா ஆர்டர் கொடுத்துருவாரு.
ம் சரிங்க அத்தை.
சாயாதேவி கணவனை அழைத்தபடியே வாயில் புறமாக சென்றுவிட கிடைத்த இடைவெளியை தவற விடாதவனாக ஆத்மிகாவின் மீது காதல் பார்வையை வீசிக்கொண்டிருந்த பிரதீப் லிங்கேஸ்வரன் வருவதை பார்த்து நொடியில் தன் உணர்வுகளை மாற்றிக்கொண்டவனாக மரியாதையுடன் அவரை பார்த்தபடி அமர்ந்து விட்டான்.
ஹோட்டலில் சாப்பாடுனா சரி செஞ்சிடலாம். பிரதீப், நீ என்ன மெனு வேணும்னு சொல்லு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
லிங்கேஸ்வரன் மனைவி கொண்டு வந்து கொடுத்த பேப்பர் மற்றும் பேனாவை வாங்கி கொண்டு கேள்வியாக பிரதீப்பை பார்த்தவர் அவன் ஒவ்வொரு ஐட்டமாக பட்டியலிட அதனை பார்த்து வியந்து போனவராக அமர்ந்து விட்டார்.
நீ சொல்கிற ஐட்டம்லாம் ரொம்ப ஹை கிளாஸானதாக இருக்குதேப்பா. இதெல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் தான் கிடைக்கும். ஆமாம் மாமா, நானும் அங்கே தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் பொண்ணு வீட்டு சார்பாக நாமளும் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுத்தா தானே மரியாதையாக இருக்கும் மாமா. நானும் ராகுலும் சாதாரணமாகவே இந்த மாதிரியான சாப்பாட்டை தான் சாப்பிடுவோம்.
பிரதீப் மிக இலகுவான குரலில் கூற முதல் முறையாக லிங்கேஸ்வரனின் மனதிற்குள் லேசானதொரு சஞ்சலம் தோன்றியது.
இவன் தன்னோட தகுதியை உணர்ந்து நடக்கிறவனா தெரியலையே. ஸ்டார் ஹோட்டலில் சாப்பாடுங்கிறத ரொம்ப சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கான்.
லிங்கேஸ்வரனின் மனதிற்குள் நெருடலாக இருக்க அவரது பார்வை ஆராய்ச்சியாக பிரதீப்பின் மீது பதிந்தது. நவநாகரிக தோற்றம், அலட்சியமான பார்வை, அலட்டலான பேச்சு, தகுதியை மறந்த நடவடிக்கை என பெங்களூர் வாசம் பிரதீப்பிடம் அதிக மாற்றங்களை உருவாக்கியிருப்பதை அறிந்து கொண்ட லிங்கேஸ்வரன் ஒரு சிறிய பெருமூச்சுடன் எழுந்துவிட்டார்.
ம் தெரியும் மாமா. நீங்கள் ஆர்டர் மட்டும் கொடுத்துருங்க மாமா. ஃபைனல் அமௌண்ட்டை நான் செட்டில் பண்ணிடுறேன். சரிப்பா.
பிரதீப் தான் வந்த வேலை முடிந்துவிட்டது என்பதைப் போல கிளம்பி சென்றுவிட மனைவியை கண்கள் சுருங்க பார்த்தபடி அமர்ந்த லிங்கேஸ்வரனின் முகத்தில் சிந்தனை படர்ந்தது.